அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு சத்திய தூதர் சன்மா சன்மார்க்க போதகர் எம்பெருமான் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, அன்னாரின் போதனையை அப்படியே வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், நாதாக்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்தவர்களாக நினைவு கூர்ந்தவளாக எனது இந்த வரவேற்புரையை துவங்குகிறேன். மூன்று நாட்களுக்குள் ஒருவன் நல்லுபதேசம் பெறவில்லை என்றால் அவனுடைய ஈமான் பழுதாகிவிடும் என்ற பொன்மொழிகளுக்கேற்ப இந்த விழாவிற்கு வருகை தந்து நமக்கு நல்லுபதேசம் செய்ய வருகை தந்த தலைமையேற்று சிறப்பிக்க இருக்கும் கண்ணிய கண்ணியமிகு மௌலாவி ஹாஃபிஷ் ஆ சதகத்துல்லா மன்பயி அவர்களே அவர்களுக்கும் அளவிட முடியாத வேகத்தில் இறக்கைகள் இல்லாமலேயே பறக்கும் மனதை கடிவாளம் கொண்டு அடக்குவதுதான் நமக்கு பெரும் பாடாக இருக்கிறது. இதனை நன்கு அறிந்து வைத்திருக்கும் இதனை நன்கு வ அறிந்து வைத்திருக்கும் ஷைத்தான் நம்முடைய பலவீனத்தை தனக்கு சாதகமாக்கி நம் தொழுகையை வீணாக்குவதற்கு பெரும் முயற்சி செய்வான். ஆனால் நம் மன கட்டுப்பாட்டினால் ஷைத்தானை வெற்றி கொள்ள முடியும். அந்த ஷைத்தானை வெற்றி கொள்ளக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ள ஊக்கம் தரும் எங்களது ரியாலுஸ் சாலிஹாத் பெண்கள் அரபிக் கல்லூரியின் ஆலிமா ரெஜினா கான் சிராஜி அவர்களையும் மற்றும் அன்பான பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் சொற்பொழிவு ஆற்ற இருக்கும் சகோதர சகோதரிகளே, பரக்கத் நிறைந்த இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் Riyadus Saalihaath பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக வருக வருக என வரவே வரவேற்று இத்துடன் என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். அஹ்லோ வசஹ்லோ வமர்ஹபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வலைக்கும்.